என்ன நண்பர்களே, இங்கே பாருங்கள், இந்த புதுசாக அந்த ட்ரெயின் போகுது. பனி மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், பனி பிரதேசத்துக்கு நடுவில் ட்ரெயின் போயிட்டுருக்கு. இது வேறு எங்கேயும் இல்லைங்க, நம்ம இந்தியாவில் தான். இந்த மாதிரி ரூட்டில் பயணம் பண்ண ஆசையாக கவலையப்படாதீங்க, இந்த வருஷத்துக்குள்ளே உங்கள் ஆசை நிறைவேறிடும். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போ பார்த்த இந்த வீடியோ ஆனது இந்தியாவில் ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிற மாநிலத்தில் உள்ள இந்த USBRL அப்படிங்கிற அந்த ரயில்வே லைனை பற்றி உள்ள ஒரு சின்ன வீடியோ தான் இது. இந்த செல்போன் யுகம் அப்படிங்கிற ஒரு யுகம் வர்றதுக்கு முன்னாடி சுமார் ஒரு 25 வருடங்களுக்கு முன்பு நீங்க மத்திய பிரதேசத்தில் உள்ள ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் இங்க யாராவது கடல் பார்க்காதவங்க, அதாவது கடலை வந்து நேரா பார்க்காதவங்க, நான் சொல்றது நம்ம கடற்கரை இருக்கு இல்லையா, அதை நேரில் பார்க்காதவங்க யாரு, அவங்களால கையை தூக்குங்கன்னா கிளாஸ்ல உள்ள அத்தனை பேரும் கையை தூக்குவாங்க. ஏன்னா அந்த மத்திய பிரதேச ஏரியாவிலிருந்து கடற்கரைக்கு வர்றதுக்கு ரொம்ப தூரம். ஸோ அவங்க யாருமே கடற்கரை நேரில் பார்த்தது கிடையாது, எங்கேயாவது படத்துல பார்த்தா தான் உண்டு. அதே போல இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் உள்ள அந்த ஜம்முங்கிற ஊரை விட்டுட்டு மேல srinagar, அந்த பாரமுல்லா அந்த மாதிரி ஏரியால போய் அங்க உள்ள பிள்ளைங்கிட்ட இந்த ரயில்னா என்ன, அது எப்படி இருக்கும் தெரியுமா அப்படி கேட்டீங்கன்னாக்கா அவங்க யாருமே நேரில் பார்த்ததே கிடையாது. ஆனா இப்போ சமீப காலமாக அந்த ரயிலை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலம் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா மற்ற மாநிலங்களோட ஒட்டாம அப்படி ஒரு தனியாகவே இருந்து போச்சு. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் கேட்டீங்கன்னாக்கா இந்த சரியான போக்குவரத்து சாதனங்கள் வந்து ஒரு இணைக்கப்படாதது ஒரு காரணம். ஏன்னா என்னதான் நீங்க வந்து ஜம்முல இறங்கி அங்கிருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சோ அல்லது வேனை பிடிச்சி போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு ஒரு 850 ரூபா அந்த மாதிரி கேட்பாங்க பஸ்ஸில் போறதா இருந்தா. அதுவும் எப்போது ஒரு பஸ் தான் இருக்கும். அது கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் ஓட்டுவாங்க. ஒரு 245 கிலோமீட்டர் தான். ஆனால் அந்த கிலோமீட்டர் வந்து மலைப்பாதையில் நம்ம கடந்து போக வேண்டியிருக்கிறதுனால கிட்டத்தட்ட 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் வரைக்கும் அப்போ ஆச்சு. இப்போ கொஞ்சம் ரோடுகள்லாம் நல்லபடியாக போட்டுக்கிறதுனால கொஞ்சம் நேரம் இப்போ குறையலாம். இதே இது நீங்கள் டாக்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா, அதை வந்து ஆக்சுவலாக ஷேர் டாக்ஸி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சின்ன ஒரு டாக்ஸிக்குள்ள 10 பேர் அடைச்சிக்கிடுவாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு 500 ரூபா 600 ரூபா வாங்கிடுவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா முன்பக்கத்தில் உள்ள சீட்னா ரேட் அதிகமாக கேட்பாங்க. ஸோ அது அங்கே உள்ள பழக்கம். ஆனால் நம்ம இங்கெல்லாம் அந்த மாதிரி கேள்விப்பட்டதில்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ரூட்ல பயணம் பண்ணி ரொம்ப சிரமத்துக்களை தான் மேலே அடையணும். அது மட்டும் இல்லை, மற்றவர்களுக்கு அங்கே போய் சும்மா ஒரு சுற்றி பார்க்கறதுக்கு கூட ஒரு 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 பயம் கலந்த ஒரு உணர்ச்சியோட தான் போய்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ இந்த ரயில்வே துறையானது பெரும் முயற்சி செய்து இந்த ஜம்மு தாவியில இருந்து srinagar போற வரைக்கும் பல ஆண்டுகள் வெறும் திட்டத்திலே இருந்த ஒரு அந்த ஸ்கீமை வந்து நடைமுறைப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா இணைச்சிட்டே வர்றாங்க. அது ஜம்மு காஷ்மீர்ல மட்டும் இல்ல, இமயமலை பிரதேசத்தில் உள்ள பல்வேறு இடங்கள்லையும் இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னாக்கா இந்த Badrinath Kedarnath போறதுக்கான அந்த ரயில் ப்ராஜெக்ட் எப்படி ஒர்க் நடந்தது அதை பத்தி ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த லிங்கை கீழே கொடுத்துருக்கிறேன், அதுலையும் நீங்க பார்க்கலாம். ஸோ அதே போலதான் இந்த ஜம்மு காஷ்மீர் மாநிலம், இதை நீங்க மேப்பில் பாருங்க. இப்போ இந்தியாவில தென் பகுதிகளில் இருந்து, ஏன்னா இந்த ஜம்மு காஷ்மீருங்கிற மாநிலம் வந்து வடக்கு கடைசியில இருக்குது. ஸோ அதுல ஒரு பிரதேசமாகி அந்த லடாக் பிரதேசத்தை தனி யூனியன் டெரிட்டரியா அறிவிச்சு அதை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதை இப்போ இந்த ஜம்மு காஷ்மீர் அப்படிங்கிற மாநிலத்துல வந்து முன்பு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜம்மு அப்படிங்கிற இடம் வரைக்கும் தான் அந்த ரயில் ரூட் இருந்துச்சு. அதாவது ஜம்முங்கிற இடமும் இந்த காஷ்மீர்ல இருந்தாலும் அவருடைய கடைசி கடைக்கோடி இடம் வந்து இந்த ஜம்மு தாவி தான். இந்த ஜம்மு தாவி வரைக்கும் தான் ட்ரெயின் போய்கிட்டு இருந்துச்சு. நீங்க முன்னாடி கூட பார்க்கலாம், அந்த ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் வந்து கன்னியாகுமரியில தொடங்கி ஜம்மு தாவி வரைக்கும் தான் போகும். அதன் பிறகு இந்த கவர்மெண்ட் சமீப காலமா ஒரு 15 வருஷத்துக்குள்ள பெரும் முயற்சி எடுத்து என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, இந்த ஜம்மு தாவியிலிருந்து அப்படியே போய் உதம்பூர், அங்கேருந்து கட்ரா போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா எப்பொழுதுமே ட்ரெயின் ரூட் போடும்போது முக்கியமான சுற்றுலா தலங்களை இணைச்சு தான் போடுவாங்க. ஸோ இந்த ஜம்மு தாவியிலிருந்து உதம்பூர் வரைக்கும் ரயில்வே ரூட் கம்ப்ளீட் பண்ணாங்க. அப்புறம் உதம்பூர்ல இருந்து கட்ரா வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கட்ரால இருந்து அடுத்து பாத்தீங்கன்னாக்கா பனிஹால் அப்படிங்கிற இடம் வரைக்கும் அந்த ப்ராஜெக்ட் தான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான ப்ராஜெக்ட். அது நீண்ட நாளா அங்க உள்ள பாலங்கள் மலைகள் எல்லாம் இணைக்கிறதுக்கான வேலைகளை பூரா முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா பனிஹால்ல தொடங்கி அப்படியே வந்து srinagar, அதாவது ஜம்மு காஷ்மீருடைய இன்னொரு தலைநகரம் srinagar, அந்த srinagar போய் அங்கிருந்து பாரமுல்லா இன்னும் வடக்க தள்ளி கடைசி கிட்டத்தட்ட பாகிஸ்தான் பார்டர் வரைக்கும் வச்சுக்கலாம். அங்கேருந்து பாக்குறதா இருந்தா பாரமுல்லா, srinagar, பனிஹால் அது வரைக்கும் ட்ரெயின் ரூட் போட்டு ஏற்கனவே அது ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கு. பாரமுல்லால இருந்து உதம்பூர் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 272 கிலோமீட்டர். அந்த 272 கிலோமீட்டர்ல 161 கிலோமீட்டருக்கு ஏற்கனவே ட்ரெயின்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கடைசியா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா இந்த பனிகால் வரைக்கும் ஏற்கனவே ட்ரெயின் ரூட் வந்துச்சு. இப்போ நீங்க இடையில உள்ள தூரத்துல இந்த பனிகாலுக்கும் கட்ராவுக்கும் இடையில உள்ள அந்த தூரத்தை இப்ப லிங்க் பண்றதுதான் பெரிய ப்ராஜெக்ட். ஸோ அந்த ப்ராஜெக்டுடைய ஒரு சிறு அங்கம் தான் இப்போ நம்ம பார்த்த ட்ரெயின். அதாவது பனிகால் அப்படிங்கிற இடத்துல இருந்து சங்கல்டன் அப்படிங்கிற இடம் வரைக்கும் மிக கடினமான பாதையை போட்டு முடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோமீட்டர் தூரம். பனிகால் அப்படிங்கிற ஊர்ல இருந்து 13 கிலோமீட்டர் உள்ள காரி அப்படிங்கிற இடம், அது வரைக்கும் ஒரு ட்ரெயின் ரூட்டு. அப்புறம் காரி அப்படிங்கிற இடத்துல இருந்து சும்பர் அப்படிங்கிற இடம் வரைக்கும் ஒரு 20 கிலோமீட்டர், அதுலயும் ட்ரெயின் ரூட் போட்டு முடிச்சு அந்த சும்பர்ல இருந்து சங்கல்டன் வரை அப்படிங்கிற இடம் வரைக்கும் ஒரு 12 கிலோமீட்டர். ஸோ இது வரைக்கும் போட்டு முடிச்சிருக்காங்க. இது ஒரு 45 கிலோமீட்டர். இருக்கிறதுலேயே ரொம்ப கடினமான ஒரு ரூட்டு இதுதான்.
ஒரு இதுல வந்து கிட்டத்தட்ட நிறைய டனல்ஸ் வருது. குகையை குடஞ்சி குடஞ்சி போட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பயண நேரத்திலே வந்து இந்த இடத்துல சுத்தி சுத்தி வளைஞ்சு போகணும்னா 7 மணி நேரத்தை வந்து சில மணி நேரங்களாக குறைச்சிருக்கிறாங்க. இந்த இடத்துல பல்வேறு டனல்ஸ் தான் போடுறது மட்டும் இல்லாம இந்த செனாப் அப்படிங்கிற ஒரு ஆறு ஒன்று ஓடுது. அதன் மீது போடக்கூடிய மிகப்பெரிய பாலத்தையும் போட்டு முடிச்சிருக்கிறாங்க. இந்த டனல்ஸ்லேயே வந்து டனல் நம்பர் 50 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் உள்ள இருக்குது. ஒரு டனல் 12 கிலோமீட்டர் வந்து ட்ரெயின் உள்ள போகணும்னா எவ்வளவு சிரமப்பட்டு பனிஹால்ல இருந்து சங்கல்டன் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 45 கிலோமீட்டர் வருது.
இந்த போட்டிருப்பாங்க.
இந்த 45 கிலோமீட்டர் பாத்தீங்கன்னாக்கா மொத்தம் 16 பாலங்கள் வருது. இந்த 16 பாலங்கள்ல 11 பாலம் வந்து மிக பெரிய மேஜர் பாலங்கள்னு சொல்லலாம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ரூட்ல ஒரு 90% வெறும் டனல்ஸ் தான், அதாவது குகை பாதை தான். அந்த குகை பாதையில மொத்தம் பாத்தீங்கன்னா 11 டனல் வருது. இந்த பாதையை இப்ப லிங்க் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 45 கிலோமீட்டர் பாதை மட்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மொத்த ப்ராஜெக்டுடைய மொத்த கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 272 கிலோமீட்டர். அதுல 161 கிலோமீட்டர் ஏற்கனவே ரன்னிங் ட்ரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ஒரு 45 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா கூடி இருக்கு. ஸோ இப்போ இன்னும் முடிக்க வேண்டிய பாதை பாத்தீங்கன்னாக்கா இந்த சங்கல்டன் அப்படிங்கிற இடத்துல இருந்து கட்ரா வரைக்கும் உள்ள அந்த பாதை மட்டும் முடிக்க வேண்டியிருக்கு. அது இந்த ஆண்டு இறுதிக்குள்ள முடிச்சிருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு இடையில உள்ள மிகப்பெரிய பாலங்கள் வேலையெல்லாம் மேக்சிமம் முடிச்சுட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த ப்ராஜெக்ட் மட்டும் இந்த டிஸ்டன்ஸுக்கு மட்டும் 15,863 கோடி ரூபாய் செலவழிச்சு வேலையை முடிச்சிட்டாங்க. இனி அடிஷனல் வேலை மட்டும் இருக்கிறதுனால எப்பொழுதுமே இந்த 24 பிப்ரவரியில எதிர்பார்த்தாங்க. பட் இந்த ஒர்க்கு முடிஞ்சு பிப்ரவரி 20 அன்று அந்த பாதை திறந்து வைக்கப்பட்டு இதுவரை பாராமுலால இருந்து பனிஹால் வரைக்கும் அந்த ட்ரெயின் ஆனது இப்பொழுது இந்த சங்கல்டன் வரைக்கும் வந்துட்டு போகுது. அதுக்கான டைம் டேபிளும் கொடுத்துருக்காங்க. ஸோ மிச்சம் உள்ள வேலைகள் வந்து இந்த அளவு கடினமானது இல்லை அப்படிங்கிறதுனால மிக விரைவாக இந்த ஆண்டு இறுதிக்குள்ள முடிச்சிருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். அது முடிச்சாச்சுன்னா டெல்லியிலிருந்து நேரடியாக srinagar வரைக்கும், ஏன் கன்னியாகுமரியிலிருந்து srinagar வரைக்கும் வண்டி விடுறதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இது போன்ற ரயில் சார்ந்த தகவல்களுக்கும் சுற்றுலா சார்ந்த தகவல்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் 360 எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.